நீ காத்து அருள்வாய்.
ஆதிபரா சக்தியவள் சக்தியவள் அழகான பிள்ளையாக ஆதிபரா சக்தியவள் சக்தியவள்
ஆதி சக்தியவள் சக்தியவள் அழகான பிள்ளையாக
வடிவெடுக்க எண்ணம் கொண்டாள் வாய்த்த நல்ல பார்வதியாள்.
வடிவெடுக்க எண்ணம் கொண்டால் வாய்த்த நல்ல பார்வதியால்.
எண்ணம் கொண்ட பார்வதியால் ஏது ஏது செய்திடுவாள்.
எண்ணம் கொண்ட பார்வதியால் ஏது ஏது செய்திடுவாள்.
சுக்ரீவ மாமுனிவன் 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 வேள்வி ஒன்று வளர்த்துவாரார் வளர்த்துவாரார் வளர்த்துவாரார்.
சுக்ரீவ மாமுனிவன் மாமுனிவன் மாமுனிவன்
மாமுனிவன் மாமுனிவன் மாமுனிவன் மாமுனிவன் வேள்வி ஒன்று வளர்த்துவாரார் வளர்த்துவாரார் வளர்த்துவாரார். வேள்வியிலே அமர்ந்திடுவாள் அமர்ந்திடுவாள் வேள்வியிலே அமர்ந்திடுவாள் அமர்ந்திடுவாள் அம்மை நல்ல பார்வதியாள். வேள்வி
வெளியிலே அமர்ந்திடுவாள் அமர்ந்திடுவாள்
அமர்ந்திடுவாள் வேள்வியிலே அமர்ந்திடுவாள் அமர்ந்திடுவாள் அம்மை நல்ல பார்வதியாள். அந்த வேள்வியிலே அமரும் வேளை அம்மை கல்லோ வியர்த்திடுமா.
வெளியிலே அமரும் வேளை அம்மை கல்லோ வேர்த்திடுமா.
அவள் முத்து போன்ற வியர்வை எல்லாம் முகமெல்லாம் சொரிந்திடுமா.
முத்து போல வியர்வை எல்லாம் முகமெல்லாம் சொல்லிடுமா.
அவள் முகத்துடைய வியர்வை தன்னை பார்வதியால் வழித்தெறிய
முகத்துடைய வியர்வை தன்னை பார்வதியார் வழித்தறிய.
முத்தார அம்மாய் அவள் அங்கே வந்து தான் பிறந்தாள்.
முத்தார அம்மை அவள் அங்கு வந்து தான் பிறந்தாள்.
அந்த ஊனத்தோட வியர்வை தன்னை பார்வதியால் வழித்தெறிய
ஊனத்தோட வியர்வை தன்னை பார்வதியால் வழித்தெறிய.
உஜ்ஜயினி மாகாளி அம்மை வந்து தான் பிறந்தாள்.
உஜ்ஜயினி மாகாளி அம்மை வந்து தான் பிறந்தாள்.
அந்த சந்தனத்து வியர்வை தன்னை பார்வதியால் வழித்தெறிய.
சந்தனத்து வியர்வை தன்னை பார்வதியால் வழித்தெறிய.
அந்த சந்தன மாரியவள் அம்மை வந்து தான் பிறந்தாள்.
சந்தன மாரியம்மன் அங்கு வந்து தான் பிறந்தாள்.
அவள் வடசடையின் வியர்வை தன்னை பார்வதியால் வழித்தெறிய.
வடசடையின் வியர்வை தன்னை பார்வதியால் வழித்தெறிய.
அம்மை வடக்குவா செல்வி அம்மா, அம்மை வடக்குவா செல்வி அம்மா, அவள் அங்கு வந்து தான் பிறந்தாள்.
அந்த வடக்குவா செல்லியம்மா வடக்குவா செல்லியம்மா செல்லியம்மா அம்மை வந்து தான் பிறந்தாள்.
செல்வி அம்மா வடக்குவா செல்வி அம்மா செல்வி அங்கு வந்து தான் பிறந்தாள். அவள் அக்காளும் தங்கையுமா 5 3 8 பெண்கள்.
அக்காளும் தங்கையுமா 5 3 8 பெண்கள்.
பெண்கள் அக்காளும் தங்கையுமா 5 3 8 பெண்கள்.
அக்காளும் தங்கையுமா 5 3 8 பெண்கள்.
ஆதி நல்ல கையிலே அழகுடனே வளர்ந்து வாராள்.
ஆதி நல்ல கைலையிலே அழகுடனே
அங்கே வளர்ந்து அங்கே வாராளே வடக்குவா செல்லியம்மா.
வளர்ந்து அங்கே வாராளே வடக்குவா செல்லியம்மா.
அம்மா வளர்ந்து வரும் நாளையிலே என்ன என்ன எண்ணம் கொண்டாள்.
வளர்ந்து வரும் நாளையில என்ன என்ன எண்ணம் கொண்டாள்.
அவள் பூலோகம் போக வேண்டும் என்றல்லவோ எண்ணம் கொண்டு
அவ பூலோகம் போக வேண்டும் என்றல்லவோ எண்ணம் கொண்டு.
அம்மை பூலோகம் போக வேணும் புகழுடனே வாழ வேணும்.
பூலோகம் போக வேண்டும் புகழுடனே வாழ வேண்டும்.
இந்த மண்ணுலகம் வரவும் வேணும் மகிமையோடு வாழ வேணும்
மண்ணுலகம் வரவும் வேண்டும் மகிமையுடன் வாழ வேண்டும்
என்றல்லவோ எண்ணம் கொண்டாள் அம்மை நல்ல வடக்குவா செல்லி.
என்றல்லோ எண்ணம் கொண்டால் அம்மை நல்ல வடக்குவா செல்லி.
இந்த எண்ணம் கொண்ட வடக்குவா செல்லி ஏது ஏது செய்திடுவாள்.
எண்ணம் கொண்ட வடக்குவா செல்லி ஏது ஏது செய்திடுவாள்.
அவள் ஆற்று நல்ல துறை வளைத்து அக்கினியால் கோட்டை கட்டி
ஆற்று நல்ல துறை வளைத்து அக்கினியால் கோட்டை கட்டி
7 செப்பு குடங்கள் வைத்தாள் 21 கும்பம் வைத்தாள்.
7 செப்பு குடங்கள் வைத்தால் 21 கும்பம் வைத்தாள்.
கும்ப கோடம் மேலதிலே கொட்டை தேங்காய் தானும் வைத்தாள்.
கும்பகோணம் மேலே எல்லாம் கொட்டை தேங்காய் வைத்தாள்.
அந்த தேங்காயின் மேலதிலே செவ்வரளி மாலையிட்டாள்.
தேங்காயின் மேலே எல்லாம் செவ்வரளி மாலையிட்டாள்.
அந்த செவ்வரளி மாலை மேலே செப்பூசி ஒன்றை நாட்டி
செவ்வரளி மாலை மேலே செப்பூசி ஒன்றை நாட்டி
அவள் கால் மேலும் தலைகிழுமாய், அவள் கால் மேலும் தலைகிழுமாய் அம்மை அரியதவம் செய்து வாராள். அவள் கால் மேலும் தலைகிழுமாய் தலைகிழுமாய் கால் மேலும் தலைகிழுமாய் தலைகிழுமாய் அரியதவம் செய்து வாராள். அம்மை தபசு செய்யும் விவரமாதை சங்கரனார் தான் அறிந்தார்.
தபசு செய்யும் விவரமதை சங்கரனார் தான் அறிந்தார்.
இந்த வாடி பெண்ணே வடக்குவா செல்லி எதற்கம்மா இந்த தவம்?
ஆடி பெண்ணே வடக்குவா செல்லி எதற்கம்மா இந்த தவம்?
பகவானும் கேட்டபோது அம்மா அவள் எதுரைப்பாள்.
பகவானும் கேட்டபோது அம்மை அவள் ஏதுரைப்பாள்.
நானும் பூலோகம் போக வேண்டும் புகழுடனே வாழ வேண்டும்.
பூலோகம் போக வேண்டும் புகழுடனே வாழ வேண்டும்.
இந்த மண்ணுலகம் போக வேண்டும் மகிமையோடு வாழ வேண்டும்.
மண்ணுலகம் போக வேண்டும் மகிமையோடு வாழ வேண்டும்.
எனக்கு வெள்ள வரம் கொள்ள வரம் கோடி வரம் வேண்டும் என்றாள்.
இல்ல வரம் கொள்ள வரம் கோடி வரம் வேண்டும் என்றார்.
ஆக்கு வரம் அழிக்கும் வரம் அத்தனையும் வேண்டும் என்றாள்.
ஆக்கு வரம் அழிக்கு வரம் அத்தனையும் வேண்டும் என்றார்.
அவள் தீராத நோய்களெல்லாம் தீர்த்த திருநீரால் தீர்க்க வரம்.
தீராத நோய்கள் எல்லாம் திருநீரால் தீர்க்க வரம்.
மாறாத நோய்களெல்லாம் மஞ்சனையால் மாய்க்க வரோம்.
மாறாத நோய்கள் எல்லாம் மஞ்சனையால் மாய்க்கும் வரம்.
அத்தனை வரங்களையும் அம்மா அவள் கெட்டிடுவாள்.
அத்தனை வரங்களையும் அம்மை அவள் கேட்டிடுவாள்.
அத்தனை வரங்களையும் அம்மா அவள் பெற்றுக்கொண்டு
அத்தனை வரங்களையும் அம்மை அவள் பெற்றுக்கொண்டு
எனக்கு இந்த வரம் போதாதையா, எனக்கு இந்த வரம் போதாதையா, ஐயா இன்னும் ஒரு வரம் வேண்டும் எனக்கு,
எனக்கு இந்த வரம் போதாதையா, எனக்கு இந்த வரம் போதாதையா, எனக்கு இன்னும் ஒரு வரம் வேண்டும்.
அம்மை முத்து வரம் வேண்டும் என்று பகவானிடம் கேட்டிடுவாள்.
முத்து வரம் வேண்டும் என்று பகவானிடம் கேட்டிடுவாள்.
அவள் முத்து வரம் வேண்டும் என்று வடக்குவா செல்வி கேட்டிடுவாள்.
முத்து வரம் வேண்டும் என்று வடக்குவா செல்லி கேட்டிடுவாள்.
அவள் வடக்குவா செல்லி கேட்ட போது பகவானும் ஏதுரைப்பார்.
பகவான் செல்லி கேட்ட போது பகவானும் ஏதுரைப்பார்.
அவர் கைலாச மலைதனிலே கல்லறையை தான் திறந்து
கைலாச மலைதனிலே கல்லறையை தான் திறந்து
கனல் வாரி முத்தளந்த வர்ணம் வைத்த பெட்டியிலே
கனல்வாரி முத்தளந்த வர்ணம் வைத்த பெட்டியிலே
வாரி எங்கே கொடுத்திடுவார் ஆதி நல்ல பகவானோ.
வாரி நல்ல கொடுத்திருவார் ஆதி நல்ல பகவானும்.
அந்த முத்து வாரம் பெற்றல்லவோ அம்மா அவள் ஏகி வாரா.
முத்து வாரம் பெற்றளவோ அம்மை அவள் ஏகி வாராள்.
அந்த கைலாச மலை கடந்து கன்னி கிருஷ்ண லோகம் விட்டு
கைலாச மலை கடந்து கன்னி கிருஷ்ண லோகம் விட்டு
அவள் யமலோகம் இந்திரலோகம் பிரம்மலோகம் தன்னை கடந்து
யமலோகம் இந்திரலோகம் பிரம்மலோகம் தன்னை கடந்து
வாயுடைய மண்டபமா மர்ணனோட தேசம் விட்டு
வாயுடைய மண்டபமா வர்ணனோட தேசம் விட்டு
மேல்பாடாம் மைப்பாடா மேனி எங்கும் ஒரு சுனையாம்.
மைப்பாடா மைப்பாடா மேனி எங்கும் ஒரு சுனையாம்.
அவள் பூலோக ஸ்தலமதிலே புகழுடனே வாராளம்மா.
பூலோக சலமதிலே புகழுடனே வராளமா.
பூலோக ஸ்தலமதிலே வடக்குவா செல்லி வாராளம்மா.
பூலோக சலமதிலே வடக்குவா செல்லி வராளம்.
அவள் தேனிருந்து கனிசொரியும் காசி நல்ல பதியதிலே
தேனிருந்து கரிசொரியும் காசி நல்ல பதியதிலே
அந்த காசி விஸ்வநாதரையும் சாலாட்சி அம்மனையும்
காசி விஸ்வநாதரையும் சாலாட்சி அம்மலையும்
அடிபணிந்து சேவை செய்து அங்கிருந்து புறப்படுவாள்.
அடிபணிந்து சேவை செய்து அங்கிருந்து புறப்படுவாள்.
அந்த திருப்பதியா ஸ்தலமதிலே திருவுடனே வாராளம்மா.
திருப்பதியாம் தலமதிலே திருவுடனே வராளம்மா.
கோபால கோவிந்தனை அடிபணிந்து சேவை செய்து
கோபால கோவிந்தனை அடிபணிந்து சேவை செய்து
அங்கிருந்து பயணமாகி வாராளே அம்மையவள்.
அங்கிருந்து பயணமாகி வாராளே அம்மை.
அந்த மருவத்தூர் ஸ்தலமதிலே ஆதிபராசக்தியையும்
மருவத்தூர் தலமதிலே ஆதிபராசக்தியையும்
அவள் அடிபணிந்து சேவை செய்து அங்கிருந்து பயணமாகி
அடிபணிந்து சேவை செய்து அங்கிருந்து பயணமாகி
அந்த திருச்சி என்னும் பதியதிலே சமயபுர மாரியையும்
திருச்சி என்னும் பதியதிலே சமயபுர மாரியையும்
அவள் அடிபணிந்து நமஸ்கரித்து அங்கிருந்து புறப்படுவாள்.
அடிபணிந்து நமஸ்கரித்து அங்கிருந்து புறப்படுவார்.
அந்த பதியதிலே பெரிய பதி மதுரை என்னும் பதியதிலே
பதியதிலே பெரிய பதி மதுரை என்னும் பதியதிலே
மீனாட்சி சொக்கரையும் அடிபணிந்து நமஸ்கரித்து
மீனாட்சி சொக்கரையும் அடிபணிந்து நமஸ்கரித்து
அந்த மதுரை நல்ல பதி கடந்து வாராளே வடக்குவா செல்லி.
மதுரை நல்ல பதி கடந்து வாராளே வடக்குவா செல்லி.
அந்த சாத்தூர் ஸ்தலமதியிலே இருக்கங்குடி மாரியையும்
சாத்தூர் ஸ்தலமதிலே இருக்கங்குடி மாரியையும்
உடனழைத்து வாராளே அம்மையான வடக்குவா செல்லி.
உடனழைத்து வாராளே அம்மையான வடக்குவா செல்லி.
அந்த கோவில் பட்டி ஸ்தலமதியிலே வாராளே அம்மையவள்.
கோவில்பட்டி தலையிலே வாராளே அம்மையவள்.
அவள் அம்மையான வடக்குவாச்செல்லி அழகுடனே ஏகி வாரா.
அம்மையான வடக்குவாச்செல்லி அழகுடனே ஏகி வாராள்.
அந்த கோவில்பட்டி எல்லை விட்டு வாராளே அம்மையவள்.
கோவில்பட்டி எல்லை விட்டு வாராளே அம்மையவள்.
எங்கள் முத்து நகர் எல்லைக்குத்தான் அம்மையவள் வந்தல்லவோ.
முத்து நகர் எல்லைக்கு தான் அம்மையவள் வந்தல்லவோ.
அந்த சங்கர ராமேஸ்வரரை அடிபணிந்து நமஸ்கரித்து
சங்கர ராமேஸ்வரரை அடிபணிந்து நமஸ்கரித்து
திரவியபுரம் கோட்டையிலே வாராளே வடக்குவாச்செல்லி.
திரவியபுரம் கோட்டையிலே வாராளே வடக்குவாச்செல்லி.
எங்கள் அம்மையான பார்வதியை அழகுடனே கண்டு கொண்டு
அம்மையான பார்வதியை அழகுடனே கண்டு கொண்டு
அவள் அக்காளும் தங்கையுமா யாதாளி போட்டல்லவோ.
அக்காளும் தங்கையுமாய் ஆதாளி போட்டல்லவோ.
அவள் சிரித்த நல்ல முகத்தோடு வடக்குவா செல்லி வாராளே.
சிரித்த நல்ல முகத்தோடு வடக்குவா செல்லி வாராளே.
அந்த திருமந்திர நகர் கடந்து வாராளே அம்மாய் அவள்.
திருமந்திர நகம் கடந்து வாராளே அம்மையவள்.
அவள் ஆத்தூர் வழியாக அருமுனை இதனை கடந்து
ஆத்தூர் வழியாக அருமநேரி தனை கடந்து
திருச்செந்தூர் பதியதிலே வாராளே அம்மாய் அவள்.
திருச்செந்தூர் பதியிலே வாராளே அம்மையவள்.
அருள் திருச்செந்தில் ஆண்டவனை அம்மையவள் கண்டு கொண்டு
திருச்செந்தில் ஆண்டவனை அம்மையவள் கண்டு கொண்டு
அந்த கடலோர பாதையாக வடக்குவாச்செல்லி ஏகி வாரா.
கடலோர பாதையாக வடக்கோ செல்லி ஏகி வராள்.
அந்த குலசை என்னும் பதியதிலே அம்மையவள் வந்திடுவாள்.
குலசை என்னும் பதியதிலே அம்மையவள் வந்திடுவாள்.
குலசை முத்தார் அம்மனையும் அம்மையவள் கண்டு கொண்டு
குலசை முத்தார் அம்மளையும் அம்மையவள் கண்டு கொண்டு
அந்த முத்தார அம்மனையும் அம்மையவள் உடன் அழைத்து
முத்தார அம்மனையும் அம்மையவள் உடனழைத்து
அந்த உவரி நல்ல வழியாக கன்னியாகுமரி வாராளே.
உபரி நல்ல வழியாக கன்னியாகுமரி வாராளே.
அந்த கன்னி நல்ல பகவதியை அடிபணிந்து நமஸ்கரித்து
கன்னி நல்ல பகவதியை அடிபணிந்து நமஸ்கரித்து
அந்த முக்கடலும் சங்கமிக்கும் குமரிமுனை வந்தல்லவோ.
முக்கடலும் சங்கமிக்கும் குமரி முனை வந்தல்லவோ.
அவள் நீராடி பட்டுடுத்து நியமனங்கள் செய்தல்லவோ.
நீராடி பட்டுடுத்தி நிமயங்கள் செய்தல்லவோ.
அந்த கன்னியாகுமரி விட்டல்லவோ வாராளே அம்மாய் அவள்.
கன்னியாகுமரி விட்டல்லவோ வாராளே அம்மையவள்.
நாகர்கோவில் தலமதியிலே வாராளே அம்மாய் அவள்.
நாகர்கோவில் தலமதிலே வாராளே அம்மையவள்.
அவள் நாகராஜ சுவாமியை தான் அடிபணிந்து நமஸ்கரித்து
நாகராஜ சுவாமியை தான் அடிபணிந்து நமஸ்கரித்து
அந்த முப்பந்தல் வழியாக காவல் கிணறு விளக்கம் விட்டு
முப்பந்தல் வழியாக காவல் கிணறு விளக்கு விட்டு
சொல்லுக்கு எல்லையான நெல்லையிலே வாராளே.
சொல்லுக்கு நெல்லையான நெல்லையவள் வாராளே.
நெல்லை நல்ல அப்பரையும் காந்திமதி அம்மனையும்
நெல்லை நல்ல அப்பரையும் காந்திமதி அம்மையையும்
அடிபணிந்து நமஸ்கரித்து அம்மையவள் ஏது செய்வாள்.
அடிபணிந்து நமஸ்கரித்து அம்மையவள் ஏது செய்வாள்.
அவள் வடக்கு கோட்டை வாசலிட்டு வாராளே வடக்குவா செல்லி.
வடக்கு கோட்டை வாசல் விட்டு வாராளே வடக்குவாச்செல்லி
அந்த புட்டாபுரத்தி அம்மையோட வாசலிலே வாராளே.
குடபுரத்தி அம்மையோட வாசலிலே வாராளே.
அந்த முக்கூடல் சலமதியிலே முத்துமாரி அம்மனையும்
முக்கூடல் சலமதிலே முத்துமாரி அம்மனையும்
அவள் அம்மையான வடக்குவாச்செல்லி அழகுடனே கண்டு கொண்டு
அம்மையான வடக்குவாச்செல்லி அழகுடனே கண்டு கொண்டு
பொன்காசி விளையும் வந்த தென்காசி வந்தல்லவோ
தென்காசி விளையும் அங்க தென்காசி வந்தளவோ
அந்த காசி விஸ்வநாதரையும் அடிபணிந்து நமஸ்கரித்து
காசி விஸ்வநாதரையும் அடிபணிந்து நமஸ்கரித்து
அவள் குற்றாலம் ஸ்தலமதியிலே வாராளே அம்மையவள்.
குற்றால ஸ்தலமதிலே வாராளே அம்மையவள்.
அவள் பாலருவி தேனருவி செண்பக அருவியிலே
பாலருவி தேனருவி செண்பக அருவியிலே
அம்மை அழகுடனே நீராடி நீராடி பட்டுடுத்து
அழகுடனே நீராடி நீராடி பட்டுடுத்தி
குற்றால நாதரையும் குழல்வாய் மொழி அம்மனையும்
குற்றால நாதரையும் குழல்வாய் மொழி அம்மையையும்
அடிபணிந்து நமஸ்கரித்து அங்கிருந்து புறப்படுவாள்.
அடிபணிந்து நமஸ்கரித்து அங்கிருந்து புறப்படுவாள்.
அவள் குற்றாலம் எல்லை விட்டு எங்கே எங்கே வாராளம்மா.
குற்றாலம் எல்லை விட்டு எங்கே எங்கே வராளம்மா.
அந்த சொரிமுத்து ஐயனோட காவதிலே வாராளம்மா.
சொரிமுத்து ஐயனோட காவலிலே வராளம்மா.
சொரிமுத்து ஐயனோட காவுக்குள்ளே வாராளம்மா.
சொரிமுத்து ஐயனோட காவுக்குள்ளே வராளம்மா.
அந்த காவுக்குள்ளே வந்துடுவாள் அம்மை நல்ல வடக்குவா செல்லி.
காவுக்குள்ளே வந்துடுவாள் அம்மை நல்ல வடக்குவா செல்லி.
அவள் வீரப்பள்ளும் விரிசடையும் வெற்றி கொண்ட திருமுகமோ
வீரப்பல்லும் விரிசடையும் வெற்றி கொண்ட திருமுகமும்
அவள் அஞ்சு சடை கொஞ்சி வர அழகு சடை மார்புரள
கஞ்சி சடை கொஞ்சி வர அழகு சடை மார்புரல
அவள் ஆதாளி ஓடுவாளாம் அட்டகாசம் பண்ணுவாளாம்.
ஆதாளி போடுவாளா அட்டகாசம் பண்ணுவாளா.
அந்த சொரிமுத்தையன் காவதிலே ஆதாளி ஓடுகிறார்.
சொரிமுத்தைய காவலிலே ஆதாளி போடுகிறார்.
அந்த சொரிமுத்து ஐயனாரை அடிபணிந்து நமஸ்கரித்து
சொரிமுத்து ஐயனாரை அடிபணிந்து நமஸ்கரித்து
நல்ல சங்கீடி பூதத்தாரை உடனழைத்து வாராளே
சங்கிலி பூதத்தாரை உடனழைத்து வாராளே.
வாராளே வாராளே அம்மையான வடக்குவா செல்லி.
வாராளே வாராளே அம்மையான வடக்குவாச்செல்லி.
அந்த வனப்பேச்சி வாசல் விட்டு வாராளே அம்மையவள்.
வனப்பேச்சி வாசலிலே வாராளே அம்மையவள்.
அவள் எங்கே எங்கே வந்திடுவாள் அம்மையான வடக்குவா செல்லி.
எங்கே எங்கே வந்திடுவாள் அம்மையான வடக்குவாச்செல்லி.
அவள் பாபநாசம் வாராளே அம்மை நல்ல வடக்குவா செல்லி.
பாவநாசம் வாராளே அம்மை நல்ல வடக்குவாச்செல்லி.
அந்த பாபநாசம் எல்லையிலே வந்திடுவாள் அம்மையவள்.
பாவநாச எல்லையிலே வந்திடுவாள் அம்மையவள்.
அந்த பாபநாசம் வந்தல்லவோ பாப தீர்த்தமாடியல்லோ
பாவநாசம் வந்தல்லவோ பாவ தீர்த்தமாடியவோ.
அவள் பாபநாசநாதரையும் உலகம் மண் சுவாமியையும்
பாவநாசநாதரையும் உலகம்மன் சுவாமியையும்
அடிபணிந்து நமஸ்கரித்து அங்கிருந்து புறப்படுவாள்.
அடிபணிந்து நமஸ்கரித்து அங்கிருந்து புறப்படுவாள்.
அவள் எங்கே எங்கே போக வேண்டும் என்றல்லவோ எண்ணம் கொண்டு
எங்கே போக வேண்டும் என்றல்லவோ எண்ணம் கொண்டு
அந்த VK.puram ஸ்தலம் அதிலே புகழுடனே வாராளம்மா.
புறம் தன்னதிலே புகழுடனே வாராளம்மா.
அந்த சந்தன மாரி வாசலிலே வாராளே வடக்குவாசல்லி.
சந்தன மாரி வாசலிலே வாராளே வடக்குவாசல்லி.
அவள் மஞ்சள் நல்லா பட்டு உடுத்தி சந்தன மாரி வாசலிலே
மஞ்சள் நல்ல பட்டு உடுத்தி சந்தன மாரி வாசலிலே
அவள் ஆதாளி போடுவாளா, அட்டகாசம் பண்ணுவாளா.
ஆதாளி போடுவாளாம், அட்டகாசம் பண்ணுவாளாம்.
அவள் அக்காளும் தங்கையுமா அழகு நல்ல வடக்குவாசல்லி.
அக்காலும் தங்கையுமா அழகு நல்ல வடக்குவாசல்லி.
சந்தன மாரி வாசல் விட்டு வாராளே வடக்குவாசல்லி.
சந்தன மாரி வாசல் விட்டு வாராளே வடக்குவாசல்லி.
அந்த சிவந்தியப்பர் வாசலுக்கு வாராளே அம்மையவள்.
வாசலுக்கு வாராளே அம்மையவள்.
அவள் அடிபணிந்து சேவை செய்து அங்கிருந்து புறப்படுவாள்.
அடிபணிந்து சேவை செய்து அங்கிருந்து புறப்படுவாள்.
அவள் சுனையதிலே தீர்த்தமாடி வாராளே வடக்குவாசல்லி.
சுனையதிலே தீர்த்தமாடி வாராளே வடக்குவாசல்லி.
அவள் மேல தெரு தலமதிலே சிறுவுடனே வாராளம்மா.
மேல தேரு சலமதிலே திருவுடனே வாராளம்மா.
அவள் மேல தெரு தலமதிலே அம்மையவள் வந்தல்லவோ.
மேல தெரு சலமதிலே அம்மையவள் வந்தல்லவோ.
அம்மையான வடக்குவாசல்லி அட்டகாசம் பண்ணுவாளா.
அம்மையான வடக்குவாசல்லி அட்டகாசம் பண்ணுவாளா.
அவள் ஆதாளி போடுவாளா, அட்டகாசம் பண்ணுவாளா.
ஆதாளி போடுவாளா, அட்டகாசம் பண்ணுவாளா.
அவள் வாரவரை போறவரை வைகோஷம் செய்திடுவாள்.
வார வரை போறவரை வைமோசம் செய்திடுவாள்.
அப்பொழுது ஊரவர்கள் அனைவரும் ஒன்று கூடி
அப்போது ஊரவர்கள் அனைவரும் ஒன்று கூடி
ஜோதிடரை வரவழைத்து சொற்பரிசம் கேட்ட போது
ஜோதிடரை வரவழைத்து சொற்படிசம் கேட்ட போது
ஜோதிடரும் சொல்லிடுவார் அழகுடனே ஒரு வார்த்தை.
ஜோதிடரும் சொல்லிடுவார் அழகுடைய ஒரு வார்த்தை.
அம்மையான வடக்குவாசல்லி கைலாசம் விட்டல்லவோ.
அம்மையான வடக்குவாசல்லி கைலாசம் விட்டல்லவோ.
அழகுடனே ஏகி வந்தால் இந்த நல்ல VK.puram.
அழகுடனே ஏகி வரால் இந்த நல்ல VK.puram.
கோவிலது கட்டி எல்லோ கொடையொன்று தான் கொடுக்க.
கோவிலது கட்டியல்லோ கொடை ஒன்று வாங்கிடுவார்.
அம்மையான வடக்குவாசல்லி அன்று முதல் இன்று வரை
அம்மையான வடக்குவாசல்லி அன்று முதல் இன்று வரை
என்றோ இருப்பதாக ஜோதிடரோ சொல்லிடுவார்.
என்றும் இருப்பதாக ஜோதிடரும் சொல்லிடுவார்.
கல்லாலே கோட்டை கட்டி வடக்குவாசல்லிக்கு வாசலிட்டு
கல்லாலே கோட்டை கட்டி வடக்குவாசல்லிக்கு வாசலிட்டு
அவள் வடக்கு நல்ல திருமுகமாய் வடக்குவாசல்லி தான் அமர்ந்தாள்.
வடக்கு நல்ல திருமுகமாய் வடக்குவாசல்லி அமர்ந்தார்.
அந்த மேல தெரு ஸ்தலமதிலே வடக்கு நல்ல திருமுகமாய்
மேல தெரு சலமதிலே வடக்கு நல்ல திருமுகமாய்
அந்த தங்கம்மன் தாயாரோடு முத்தாரம்மன் உடனமர
தங்கம்மன் தாயாரோடு முத்தாரம்மன் முதல்வர
அம்மையான வடக்குவாசல்லி ஆதாளி போடுகிறாள்.
அம்மையான வடக்குவாசல்லி ஆதாளி போடுகிறார்.
அவள் கோட்டைக்கு காவலாக கருப்பனையும் தான் அமர்த்தி
கோட்டைக்கு காவலாக கற்பனையும் உடனிருந்து
அந்த காவலும் கட்டுமாக சுடலையை தான் அமர்ந்தாள்.
காவலும் கட்டுமாக சுடலையா தான் அமர்ந்தார்.
வாராளே வடக்குவாசல்லி ஆதாளி போட்டல்லவோ.
வாராளே வடக்குவாசல்லி ஆதாளி போட்டல்லவோ.
அவள் எட்டு நல்ல கரங்களோடு அம்மையவள் ஏகி வாராள்.
எட்டு நல்ல கரங்களோடு அம்மையவள் ஏகி வராள்.